அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, வீட்டில் பால்கனி இருக்கலாமா? பால்கனி எந்த திசையில் இருந்தால் நன்மை, எந்த திசையில் தீமை செய்யும்? பால்கனி ரொம்ப பெருசாக இருந்தால் ஏதாவது நோயை கொடுக்குமா? பால்கனியில் எந்தெந்த பொருளை வைக்கலாம், எந்த பொருளை வைக்கக்கூடாது? எந்த திசை பால்கனி நம்ம வாழ்க்கையை கெடுத்துடும்? இது ஒரு 4 எபிசோடு இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய திசை மீண்டும் ஃபஸ்ட்டு வடக்கு திசை பால்கனி. பாருங்க, வடக்கு திசையில் பால்கனி இருக்கலாமா? பாருங்க, வடக்கில் பால்கனி இருக்கிறது நமக்கு நன்மை செய்யுமா? பாருங்க, பால்கனி அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம வெளியே நின்று பார்க்கலாம், துணியை காய போடலாம். அதுக்காக ஒரு இடத்தை விட்டுட்டு ஒரு 2 அடி 3 அடி வரைக்கும் பால்கனியை கட்டலாம். ஆனால் பால்கனி வடக்கில் கட்டிட்டு அதனால் நமக்கு தீமையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஐயா. பால்கனி வடக்கில் இருந்ததுன்னா நம்ம வீட்டில் சூரியன் வெளிச்சம் வரும், அங்கே ஜன்னல் இருந்ததுன்னா காற்றும் வந்து சேரும், அது நமக்கு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். ஆனால் வடக்கு திசை பால்கனி இருந்து நீங்கள் அங்கே ஏசி யூனிட்டை போடுறீங்க, அங்கே துணி துவைக்கிற மிஷினை வைக்கிறீங்க, அங்கே தேவையில்லாத பொருள்களை ஸ்டோர் பண்ணுறீங்க. அப்போது நமக்கு தத்திரம் வந்து பிடிக்கும், பிரச்சனை வந்து பிடிக்கும், சந்தோஷம் கெடுக்கும், நம்முடைய மனைவியின் ஆரோக்கியம் கெடும். வடக்கிழக்கில் பால்கனியில் தண்ணீர் பிடித்து வச்சா நன்மை செய்யும். ஆனால் எவ்வளோ தண்ணி பிடிக்கணும்? நீங்கள் 4 ட்ரம்மு, பிளாஸ்டிக் ட்ரம்மு அதெல்லாம் பிடிச்சி வச்சா அது நோய் கொடுக்கும், மனநோய் கொடுக்கும். சின்னதாக ஒரு பக்கெட்டோ அந்த மாதிரியோ தண்ணி பிடிச்சி வைக்கலாம். அங்கே ஏசி யூனிட் இருக்கக்கூடாது, தொடப்பம் வைக்கக்கூடாது பால்கனியில். ஆமாம், வடகிழக்கில் தொடப்பம் வச்சிங்கன்னா வீட்டில் தினமும் சண்டை நடக்கும். வடகிழக்கில் துணியை துவைச்சிங்கன்னா பணமே வந்து சேராது. என்ன வேலை செய்யணும் என்று புரியாமல் உங்கள் கணவர், பால்கனி இருக்குது நன்மை செய்யும், ஆனால் அங்கே நீங்கள் குளிக்கிறதோ துணி துவைக்கிறதோ ஆரம்பிச்சிட்டா பணம் வந்து சேராது. எந்த பொருள் எந்த வேலைக்கு போனாலும் புரியாது, பணம் வந்து சேரே சேராது.
வடக்கு மத்திய பகுதியில் குபேரனின் இடம், பால்கனி இருக்குது. நீங்கள் அங்கே செருப்பு விடுற டப்பாவை வச்சிட்டிங்க, பழைய பொருள்கள், செருப்புகள், கிழிஞ்சு போன செருப்புகள் ஸ்டாக் வச்சிட்டிங்கன்னா ராகு குரு சேர்ந்துடும்பா. ராகு குரு சேர்ந்தால் என்ன ஆகும்? யோக பிரஷ்ட யோகம் உருவாகும். யோக பிரஷ்ட யோகம் உருவாகும் பொழுது ராஜா வீட்டில் பிறந்த பிள்ளைகள், நான் ஃபுல்லாக உலகெல்லாம் சுற்றிட்டு வந்துனே இருக்கேன், அதனால தான் ஃபோன் நம்பர் அட்ரஸ் இல்லாமல் இருக்குது பாருங்க. இருக்கிறதே முடியல. அது அந்த இடம் கவனிக்க வேண்டிய நீங்களாம் கற்றுக்கணும். வடக்கில் பழைய பொருள்கள், செருப்புகள் விசேஷமாக விட்டால் நம்ம வாரிசுகளுக்கு ஃபிட்ஸு வர்றதுக்கு, நோய் வர்றதுக்கு, ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி சண்டை அதிகமாக இருக்கும். முயற்சி செய்வார், பொருளை எடுப்பார், வியாபாரத்துக்கு போவார், வியாபாரம் பண்ணாமல் திரும்பி வருவார், சாதாரணமாக பணத்தை எடுத்து வருவார், செலவாயிடும். சாதாரணமாக பணம் எடுத்துகிட்டு வந்தால் செலவாயிடும், கடன் இருந்து கொண்டே இருக்கும். இது எதுக்கு காரணம், என்ன காரணம் சொல்லுங்கள்? இவங்க ஜாதகம் எல்லாமே எடுத்து பாருங்க, புதன் அஸ்தமாக இருக்கும்பா. புதன் அஸ்தமாக, அதுவும் லக்னாதிபதியாக இருந்து அஸ்தமாக இருந்தால் பலகீனமாக மிருத்த அவஸ்தாவாக இருந்தால் அது பிரச்சனை கொடுக்கும். வடமேற்கில் நீங்கள் தொடப்பத்தை வைக்கலாம். உங்கள் குப்பை டப்பாவை வீட்டின் பால்கனியில் வடமேற்கில் வைக்கலாம். ஆனால் வடகிழக்கு பால்கனி வடக்குலேருந்து கிழக்கு வரைக்கும் எவ்வளோ சுத்தமாக இருக்கோ, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணியை காய போடலாம், ஸ்க்ரீனை போட்டுட்டு கம்பியை போட்டுட்டு துணியை காய போடலாம், தவிர அங்கே துவைக்கக்கூடாது, வாஷிங் மிஷின் வைக்கக்கூடாது. அந்த பால்கனி எவ்வளோ சுத்தமாக இருக்கோ நீங்கள் அவ்வளோ சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.